மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai Perungudi ring road பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் தென் மாவட்ட எர்த்மூவர்ஸ் உரிமையாளர்கள் முன்னேற்ற நல சங்கத்தின் 8ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் தங்கபாண்டியன், பொதுச் செயலாளர் தர்மர், பொருளாளர் வீரத்தேவன், துணைத் தலைவர் பழனிசாமி, துணை பொதுச் செயலாளர் சுப்புராஜ், அமைப்புச் செயலாளர் முத்து குமரேசன் ஆகியோர் தலைமையிலும், சிவகங்கை மாவட்ட தலைவர் சிவகுமார், திண்டுக்கல் மாவட்ட தலைவர் சண்முகத்துரை, மதுரை மாவட்ட தலைவர் பார்த்திபன், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சரவணன், தேனி மாவட்ட தலைவர் குருசாமி, தூத்துக்குடி மாவட்ட தலைவர் சாமிநாதன், விருதுநகர் மாவட்ட தலைவர் உதயகுமார், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அன்பழகன், மாநில குழு உறுப்பினர்கள் வீராசாமி, முருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் ராஜசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தென் மாவட்டங்களுக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்கள், பொருளாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள், துணை பொருளாளர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மதுரை டைரி செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.